சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி எடுத்து தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் இந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் எல்லாம் கடைசியாக வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கப்பறம் ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவிஸ் ஓப்போர்ட் அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் சொன்னாங்க போய் பாருங்க அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் உங்கள் பார் கவனமா இருந்த பத்திரிக்கை சூழ்க்கிட்டு இருக்குது வெளியில வரப்ப என்ன வச்சுக்க அதாவது எப்படி சம்பந்தப்பட்டவங்க ஆபரேஷன் அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க வரப்ப என்ன நிலையில வருவான்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டர் அதனால கவனமாரு ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்க அந்த பக்கம் போயிடுங்க அவர் அந்த பக்கம் வந்தா தான் வீட்டு போயிடு அப்படின்னாங்க அப்போ இந்த பக்கம் இல்லை சரி சொல்லி இங்கே வந்துட்டேன் உனக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்றது பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்கே இந்த பிளாக் முடிந்தவொடனே ஒரு ஃபோன் பண்ணிச்சு வளர்க்கும் போது விடுதலை சொல்ல மாதிரி சாவித்திரி அக்கா ஃபோன் வந்துச்சு நல்லா இருப்பாக்கா போன உயிரை அப்பப்போ பிடிச்சி பிடிச்சி இழுத்து விட்டுடுறேன் தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல் அரிசி தம்பி அந்த இடைவெளி வர்றப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்றாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பருங்க அண்ணன் தம்பி நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு டீசர்ட்டை காட்டி பிடிச்ச சட்டியைக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்னாப்ல முடிவு மணிக்கு என்ன செகண்ட் ஆப் இருக்கு அப்படின்னு ஆப்பல இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அந்த இன்டோர் பிளாக்ரூம்ல கிட்ட திட்டமாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்துட்டு என்ன அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு காப்பல இங்க வந்துருன்னு ஆப்பல

அற்புதம் போயிட்டாங்க முடிஞ்சு வச்சுடா ரிசல்ட் இந்த மாதிரி முக்கியமான அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பதிச்சிருச்சு ஒன்னு கூட குறையில அதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேரும் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேப்பிட்றாங்க எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் நீங்கள் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்புறம் இந்த படத்தில் ஒரு பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி விஜய் விஜயண்ண விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின சார் பெருமந்தார் பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பெரும் சாரதி சார்னு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குனுக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைன் தம்பி முதல் நாள் வரைக்கும் அந்த டிசைன் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் தினேஷ் பிரதா ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதார் உதயகுமார் மிக்சிங் சூப்பர் பிரதார் அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரத ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க அதுக்கு தான் அந்த அந்த மிக்சிங்கிறது படத்தில் மெயினான ஏரியா மிக்ஸிங் தான் அங்கே என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட காலி பண்ணியில் அவர் நினைச்சாருண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணார் யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலையிலையும் ஒர்க் பண்ணிங்க இதுலேயும் ஒர்க் பண்ணிங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் வந்து பாமார்னு சொல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றி தானே ஒரு படம் ஒருத்தர் ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டரோ ஒருத்தர் ஒர்க் பண்ணி மூசம் ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்கே வேண்டாலும் உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமா சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடுதலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணிங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு நான் அதே மாதிரி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிங்க உங்களுக்கும் இந்த இடத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நான் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்ட்டோம்னா அந்த கார்டன் யாகவும் உங்கள் யாகம்தான் அந்த நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனே வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நான் உட்காந்து என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை வருவார் குமாரனே அந்த குருவி பலட்டத்தில் ஓடி அந்த கூட்டில் உட்காரு ஒரு சைக்கில் திருப்பி பறந்து போயிடும் திருப்பி ஓடியாருன்னு திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிடுறேன் அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செந்திரன் என்ன கோட்டுக்காரன் ஓடுவாரு ஆப்பிட் பரட்டத்தில் வருவாரு அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவார் நம்பர் விருவாங்க திருப்பி எங்க இந்த பக்கம் போயிட்டு வருது ஒன்னு சொல்வாரு அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்து ஒரு மூணு ஓகே ஆச்சுங்க அப்புறம் சூப்பர் ஆறு வரலன்னு சொன்ன நாலு வரலனே அப்படின்னு போச்சா அப்படின்ட்டு திருப்பி உங்கள்கிட்ட ஓடு நின்றுவாரு ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பதட்டமாகவே இருந்துச்சு அன்பு அஞ்சு உதேசங்கள்கிட்ட சொன்னேன் ரெண்டு மணி போன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் பிரதர் எதுக்கு பிரதர் இந்த எவ்வளவு பிரதர் வேணும் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல அது வந்துருச்சு நாங்க ஒரு மணி நேரத்துல ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்க பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்க நலன் கருத்து உங்க பேர் சொல்லாம உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆறுதல் சே ரொம்ப நன்றிங்கண்ணு உங்க ஒழிப்பதுல அதே நன்றிங்கண்ணு நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்கு ஓகே என்ன ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாம்னு சொல்லிடுவாங்க ஓகே உங்கள் சீன் எடுத்தாரு அதெல்லாம் காரணம் இல்லைன்னா ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைடில் இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் சொல்லுவாப்புல சார் இல்லை சார் சரியா சார் போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்கள் நான் சொல்லணும் அப்படின்ற ஹஸ்டல் மேனேஜர் சொல்லி விடுவார் பதட்டத்திலே தெரியும் அண்ணன் பட்டத்துல வச்சிருப்பாப்புல அதனால அப்படியே தெரியும் அப்புறம் கடைசியில் அண்ணன் ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியா படம் வரணும் இல்லையா அதான் எத்தனை நாளும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்ச கொடுக்கிறியா ஒரு டேரக்டரா கடமையான்னு சொன்னீங்க அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரை சந்திக்குமா ரொம்ப ரொம்ப நன்றீங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி மாறினேன் எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கிட்டு ஒரு கண்டுபிடி இருக்கும் அது வந்து ஒரு சதிக்கட்டமான தேர்ந்தெடுக்கணும் அப்ப பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டுபிடி தூக்கிடுவாங்க இந்த வரப்ப போட்டு முட்டுதுங்க அது யாரும் போல கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூக்குங்க முட்டுதுங்க அதை எடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுவாங்க ஒன்று சும்மாவே படத்துக்கிட்டு அவங்க ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்குவாங்க அதே வெற்றி மாறுங்க அவளை கண்டு இருக்க விட்டு தூக்குங்க அப்படின்றாரு அந்த கண்டுகிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாறு மேடல வந்து நின்றுச்சு அண்ணே மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன்னு விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் போனோம் நான் மட்டும் இல்லைங்க என் என் குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு உங்களை கையாச்சு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் திரும்ப நன்றிங்க துறை சந்தித்து அங்கேருந்து அங்க இருந்து உருவானது அந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அன்பு சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங்க அப்பப்போ வரப்ப துறை சிந்த்குமாரி எங்க ஒர்க் பண்ணுவாரு கூட அவரை பார்த்து அவரை ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துறை சந்தித்து மர அடுத்த படம் எப்படி இருக்கும் அவர் சொல்லி சூப்புன்னு ரெண்டுமே கை கொடுத்த ஆமாம் இல்லை நம்ம அடுத்தது போகிறதா இருந்தால் அவருக்கு எல்லாமே தெரியும் ப்ளஸ் நம்ம வெற்றிமணி நம்ம இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் கேட்டுக்கலாம் கேட்டுக்கிடலாம் பாரு பார் இருக்கும் சும்மா தவச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கு போய் கேட்டு நான் ஃபர்ஸ்ட்டு ஸ்விட்டை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிற டேரக்ட்ல சிம்பிளாக இருக்கும் இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் இயக்குனருக்கு அப்புறம் இன்றைக்கி குமாரங்க ரொம்ப நன்றிங்க பதினாலு வருஷமாக உங்கள்கிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கன்னு எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு விட்டுருந்தேன் நான் எப்படி எப்படியோ போயிடுப்பேனே கடைசியில் பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் கமிட் பண்ணால் உங்களுக்கு அமாண்ட் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை நீங்கள் அதை கடைசி வரைக்கும் என்னை கைப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து வெற்றி கிட்ட வந்து என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிற பதட்டமாகவே தந்த ரெண்டு பேருமே அவர் பதட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்போவும் சரி நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டேக்டர்கிட்ட போனால் அவர் சூப்பர் அற்புதமாக அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு சார் சொன்ன மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்பேன் கேட்பேன் எதுக்குமே விட்டு பதில் வராது அவர் எப்படி தெரியல இந்த குழந்தைக்கு ஊசி பொருளில் டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்டெயிட்டு கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்சி முடிக்க வருவாங்க அதுலயும் அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டாக்டர் பக்கத்துக்கு உட்காந்து திட்டுக்கிட்டு எங்க வருவாங்க சிஸ்டர் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்காரச்சு உட்கார திட்டுக்கிட்டே நம்ம கிட்ட எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அலன்று செஞ்சதுன்னு அப்படியே இல்லை அந்த ஊசி எடுத்துக்க அப்படியே நேரம் நீங்க எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவர் இதை ஊசி பித்தி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்ல நமக்கு அளவுக்கு அழக மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோவங்க எதுவுமே இருக்கு தான் டவுட் இருந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குனு பதில் சொல்ல மாட்டாங்க என்ன திருப்பி போவாரா போக மாட்டாரு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து பிறக்கிறத நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க குமார் அண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்லிட்டு வார்த்தை இல்லை அண்ணே ரொம்ப நன்றி என்ன ஒன்று டெஸ்ட் பண்ணுறேன் எல்லாம் ரெண்டு பேரும் வந்து அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க நல்லா சூப்பராக பஸ் சப்ஜெக்ட்லாம் பேசுனீங்க அண்ணே இல்லை சொன்னீங்க அந்த ரிலீஸ்க்கு முதல் நாள் அப்போ நம்ம காமெடினா வந்து பழகிட்டோம் அந்த கதையை நான் ஆனது இல்லை மற்றபடி மே மேப்படி விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கிருந்து அன்னை செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்தில் சூரிய சார் ஒரு நிமிஷம் இங்கே நாராயண திருச்சி நாராயண்கிட்ட கொடுக்குறேன் அண்ணன் கொடுங்கண்ணே அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில் வந்துடும்ல அண்ணன் ரிலீஸ் ஆகிடும்னேன் கேட்கல ரிலீஸ் ஆகிடும்னேன் சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறான் ஆ சரிங்கண்ணா உங்கள்கிட்ட எங்கே கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்லை இல்லை உங்களை கேட்டு தான் கொடுக்குறான் என்ன பட ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இருக்க அமௌண்ட் தியேட்டருக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் தான் நாம் ரூபாய் எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த நூறுரூவாய்க்கு மட்டும் குடுக்குறோம் கொடுக்க அண்ணே கண்டிப்பா கொடுங்க நூறு வந்துடும்னே நான் பெரிய அமௌண்ட்டு தான் சொல்றேன் நான் கொடுக்கலாம்னே ஒரு நிமிஷம் எங்கள் செஞ்சில் நேற்று கொடுங்க அண்ணன் நான் தேடுறேன் என்னன்னே குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் எந்த தப்பானது எந்த சரிமே இல்ல சரி அப்போ கொடுத்துருங்க அப்படின்னு இல்ல இல்லை உங்களை கேட்டு கொடுக்கணும் கொடுக்கட்டுமா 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 அந்த கொடுத்துருக்கேன் கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு வாக்கி பக்கத்தில் வேற யாருக்கான்னு கேட்டேன் இல்லை ரெண்டு பண்ணுறதுக்காக மற்ற அக்கருந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்கானே நீங்க ஒரு இந்த படம் பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸ்வர யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட் ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னு ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மறக்கணுன்னு இதை அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சிரமங்க ரொம்ப ரொம்ப நன்றே அதிகமாக அவர் என்கிட்ட பேசினா உங்கள் பேர் தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு பேர் நான் தெரியும் நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பதாவது ஐம்பதாவது போஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு போய் அப்படின்ற உடனே உடனே குமாரின்னு சொன்னாரு இல்ல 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 வேண்டாம் என்ன அதான் ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடாண்டாங்க பறந்து அடிக்கிறாரு எனக்கு தயவு செய்து தப்ப பண்ணிடறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போட்டுக்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வரும் இன்னும் எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமாரே அங்க உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னா நான் ஆரம்பத்துல உங்க கூட இருக்கேனே நான் உங்கள் கூட இருக்கேனே இப்போ உங்க கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்போவும் என் கூட இருப்பேன்னு நான் நம்புகிறேனே எந்த விதத்திலும் நீங்கள் நீங்கள் விட்டு கொடுத்ததே இல்லைன்னு எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குகிறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய படத்தை ஒரு பெரிய படம் ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதென்றும் ஒரு பெருந்தன்மை இப்ப நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கோப்பேன் அது எனக்கு ஹெல்ப் ஆகிடுச்சு இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இதுதாங்க நீங்கள் ரொம்ப நன்றிங்க இப்போவும் சொன்னேன் எப்பவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ எனக்கு எப்பவுமே நீங்க தானே ஹீரோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்த அடுத்து திருப்பி எங்கள் படத்தை முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் हाँ, तो फोटोग्राफी टाइम, इलावा मुझे फोटो करना, फोटो मोचित कपरमा वीडियो, फोटोग्राफर साबिता